එහි ක්‍රියාත්මක වෙනවා එක්තරා කණ්ඩායමක්. ඒගොල්ලන්ට කියන්නේ ලිබියා ගඩාෆි ගෲප් කියලා.
ஞானசார தேரர் அவர்களையும் கல்லறிந்து கொள்வதற்காக ஏறாவூரில் இருக்கக்கூடிய லிபிய கடாபி அமைப்பு என்ற ஒன்றும் இயங்கிக் கொண்டிருப்பதாக அவர்கள் ஒரு துண்டு பிரசுரத்தை வெளியிட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். உண்மையை சொல்ல போனால் எங்கள் ஊரிலே இதுவரை காலமும் இவ்வாறான ஒரு அமைப்பு இருப்பதாக யாருக்கும் அதை பற்றி அறிந்திருக்கவும் இல்லை. அவ்வாறான ஒரு அமைப்பு இந்த ஊரிலே இயங்கியதாக பதிவு செய்ததாக எந்த ஒரு தகவல்களும் இல்லை.
එරාවූර් ප්‍රදේශයේ සියලුම පල්ලිවල මෙන්න මේ පත්‍රිකාව බෙදා හැරලා තිබුණා ජුම්මා දේශනා අවස්ථාවේදී. මේ පත්‍රිකාව දමිළ භාෂාවෙන් ලියලා තියෙන්නේ. මේක බෙදලා තිබුණා. මේකේ මොනවද තියෙන්නේ? ඉස්ලාමීය ශරියා නීතියට අනුව ගලගොඩඅත්තේ ඥානසාර තෙරුණුත් ඒ වගේම එරාවූර් වල ඔය සාම්ප්‍රදායික මුස්ලිම් ප්‍රජාවගේ සංවිධානයේ සුෆි සංගමයේ එහි ලේකම්වරයා වන ආබ්දීන් කාසිම් කියන තරුණ ඒ මුස්ලිම්වරයාත් මරා දමන්න, ගල්ගසා මරා දමන්න කියලා තමයි මේ පත්‍රිකාව බෙදලා තියෙන්නේ.
Galagodaaththe gnanasara தேரர் அவர்கள் ஏறாவூரிலே ஒரு சூபிச அமைப்பு என்று ஒன்று இருப்பதாகவும் அதனுடைய செயலாளர் ஒன்று ஒருவர் இருப்பதாகவும் அவருடைய பெயர் ஆப்தீன் காசிம் என்றும் அவருக்கும் அதே போன்று ஞானசார தேரர் அவர்களையும் கல்லறிந்து கொள்வதற்காக ஏறாவூரில் இருக்கக்கூடிய லிபிய கடாபி அமைப்பு என்ற ஒன்றும் இயங்கிக் கொண்டிருப்பதாக அவர்கள் ஒரு துண்டு பிரசுரத்தை வெளியிட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். உண்மையை சொல்ல போனால் எங்கள் ஊரிலே இதுவரை காலமும் இவ்வாறான ஒரு அமைப்பு இருப்பதாக யாருக்கும் அதை பற்றி அறிந்திருக்கவும் இல்லை. அவ்வாறான ஒரு அமைப்பு இந்த ஊரிலே இயங்கியதாக பதிவு செய்ததாக எந்த ஒரு தகவல்களும் இல்லை. ஏறாவூரில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி வாயில்கள் எந்த இடத்திலே கேட்டாலும் இவ்வாறான ஒரு அமைப்பு இருந்ததாக யாரும் அதனை சொல்ல மாட்டார்கள். எனவே அது ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு விடயம். அதே போன்று சூபிச அமைப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கிடையாது. ஏறாவூரிலே தரீகாவை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் சகோதரர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் சூபிச அமைப்பு என்ற பெயரில் எதுவும் கிடையாது. அவ்வாறான ஒரு அமைப்பொன்று இல்லாத நேரத்தில் அதற்கு ஒரு செயலாளரோ அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அமைப்பிலே எதனையும் நாங்கள் பார்க்க முடியாது. அடுத்ததாக இன்னும் ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருந்தார். அதுதான் ஏறாவூரிலே நீண்ட காலமாக ஷரியா சட்டம் அமுல்படுத்தப்பட்டு அதனூடாக நூற்றுக்கணக்கான மக்களுடைய கண், காது, மூக்கு, வாய்கள் வெட்டப்பட்டதாகவும் அதற்கான தரவுகள் அவரிடம் இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். உண்மையில் இவ்வாறான ஒரு நிகழ்வு கூட எங்கள் ஊரிலே நடைபெற்றிருக்கவில்லை.
அவ்வாறு நடைபெற்றிருந்தால் போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கும், அதற்கான ஆவணங்கள் இருந்திருக்கும், ஊடகங்களிலே அவ்வாறான செய்திகள் வெளிவந்திருக்கும். அவ்வாறான ஒரு எந்த ஒரு இடத்திலும் முறைப்பாடு செய்ததாகவோ நடந்ததாகவோ அவ்வாறான ஒரு தரவுகளோ தகவல்களோ எந்த பதிவுகளோ கிடையாது. எனவே இது ஏறாவூர் தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருந்த ஒரு மிக பொய்யான ஒரு குற்றச்சாட்டு என்பதை ஏறாவூர் சமூகம் சார்பிலே ஜமியாவினுடைய பொறுப்பு வாய்ந்த அமை அமைப்பு என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலே அந்த குற்றச்சாட்டுக்களை முழுமையாக மறுக்கின்றோம். குறிப்பாக சூபிஸ் அமைப்பு என்றோ அதனுடைய செயலாளர் என்றோ யாரும் கிடையாது, லிபிய கடாபி அமைப்பு என்றோ ஒன்றும் கிடையாது. அதே நேரத்திலே எங்கள் ஊரிலே ஷரியா சட்டத்தை அமுல்படுத்தி இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொண்டதாக வரலாறு நெடுகிலும் நீங்கள் பார்த்தால் அப்படி ஒன்று நடந்ததே இல்லை. அதில் இன்னும் ஒரு முக்கியமாக ஜும்மா பள்ளி வாயில்களில் துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டதாக அவர் ஒரு துண்டு பிரசுரத்தை காட்டியிருந்தார். பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி இருக்கும். பேஸ்புக்கில் உள்ள ஒரு ஸ்கிரீன்ஷாட்டையும் கீழே இன்னும் ஒரு விடயங்களையும் சேர்த்து டைப் செய்யப்பட்ட ஒரு பிரதி, அது ஒரு முழுமையான ஒரு அச்சகத்தால் வெளியிடப்பட்ட ஒரு துண்டு பிரசுரம் கூட அல்ல. எனவே அவ்வாறான ஒரு துண்டு பிரசுரத்தை ஜும்மா பள்ளி வாயில்களிலே வெளியிடப்பட்ட ஒன்றாக, ஒரு அனாமோதயமாக வெளியிடப்பட்ட ஒன்றை அவர் காட்டி, ஒரு ஊரிலே ஏறாவூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஊர் வரலாற்று நெடுகிலும் ஜனநாயகத்தை மதித்து இன ஐக்கியத்தோடு ஏனைய சமூகங்களோடு வரலாறு நெடுகிலும் இணைந்து வாழ்கின்ற ஒன்று. எந்தவித பயங்கரவாத விடயங்களுக்கோ இனமுறுகல்களை வித்திடுகின்ற விடயங்களுக்கோ எந்த ஒரு கட்டத்திலும் எமது ஊர் துணை போனது கிடையாது. நாங்கள் எல்லோரோடும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். எனவே இவ்வாறான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாங்கள் இந்த கடிதம் என்பது ஏறாவூரில் இருக்கக்கூடிய அனைத்து ஜும்மா பள்ளி வாயில்களுக்கும் அதனுடைய பிரதிநிதிகள் எல்லோரும் இதிலே கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். இந்த இந்த அவர்கள் எல்லோருமே இவ்வாறு எங்களுடைய எந்த ஜும்மா பள்ளி வாயிலிலும் அவ்வாறான துண்டு பிரசுரம் வெளியிடப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தி இந்த ஆவணத்திலே ஏறாவில் இருக்கக்கூடிய ஜும்மா பள்ளி வாயிலினுடைய தலைவர்கள் செயலாளர்கள் கையொப்பமிட்டு எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த இடத்திலே எங்கள் ஊர் தொடர்பாக ஏறாவூர் தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை குற்றச்சாட்டுகளையும் பொய் என்று நாங்கள் ஏறாவூர் சமூகம் சார்பிலே ஜமையா தலைமை வகித்து முற்றாக மறுக்கிறது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.